கேளக்கியர் சித்தர் எனக்கு செய்த அற்புதத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்ன அற்புதம்னா, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு வாரம் முன்னாடி வந்து காலையில் வந்து வீட்டு விட்டு கிளம்பி போனார். அவருக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு தெரியல. ஆக்சுவலாக காலையில் வந்து வீட்டு விட்டு கிளம்பி போனார். காலையில் கிளம்பி போனவர் வந்து வீடே திரும்பவே இல்லை. மறுநாள் ஆச்சு, அப்பயும் வீடு திரும்பவே இல்லை. என்னன்னு சொல்லிட்டு வீட்டில் ரொம்ப பயப்பட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் எல்லாரையும் விசாரித்து பார்த்ததில் அவர் வந்து மொபைலும் வந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டார். அவரை கான்டாக்ட் கூட பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு வண்டியில் ஏறி இருக்காரு, ஒரு பஸ்ஸில். அவர் மினி பஸ்ஸில் ஏறினது வந்து அந்த சிசிடிவி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அவங்க வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. நியர்பை இருக்கிற சிசிடிவியில் பார்க்கும்போது அவர் வண்டியில் ஏறினது பார்க்குறாங்க. பார்த்துட்ட பிறகு அது அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அது எங்கே போயிருக்காரு அப்படின்றது அது தெரிய வரல. அது அந்த வண்டி நம்பரும் சரியாக தெரியல. அது சரின்னு சொல்லிட்டு மூணாவது நாளும் செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கன்னா ஹாஸ்பிட்டல் எங்கன்னா அட்மிட் ஆயிருக்காரா, இல்லை வந்து வேறு எங்கன்னா போயிருக்காரா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எங்கன்னா போயிருக்காரா, அது நிறைய பேர்கிட்ட விசாரிக்கும் போது எங்கேயுமே வந்து தெரிய வரல. ஆக்சுவலாக வீட்டில் அவங்க பையன் பொண்ணு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பாடு தண்ணி கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதில் மழை வேறு ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு இருந்தது. எங்கேயுமே போக முடியாத சுச்சுவேஷன் வேறு. சரின்னு சொல்லிட்டு திருப்பம் பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் கிட்ட ஆயிடுச்சு. அப்பயும் சர்ச் பண்ணுறாங்க, எதுவுமே கிடைக்கவே இல்லை. எனக்கு தெரிய வந்தது இந்த விஷயம் வந்து எனக்கு உடனே கேளக்கியர் சித்தர் தான் ஞாபகம் வந்தது. சரி நம்ம கேட்டு பார்ப்போம், இந்த எதனா ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சு. ஆனால் அவர் வரவே இல்லை. சுத்தமாக எந்த ஒரு தகவலும் தெரியவே இல்லை. சரி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, சரி நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரே பண்ணுவோம், நம்மளால் வந்து அது கிடச்சிதுன்னா இப்போ நம்மளுக்கே நடந்தாலே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எப்படியாவது வந்துட்டாருன்னா எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். நான் நைட்டு ஒரு 10 மணி அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் வேண்டிகிட்டு இருந்தேன், சித்தர் எப்படியாவது அவர் வந்துடணும், கேளக்கியர் சித்தர் நமோ நம, கேளக்கியர் சித்தர் நமோ நமக சொல்லிட்டு நான் 108 தடவை நான் சொல்லிகிட்டே இருந்தேன். சொல்லி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க இருக்கும். நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் தெரியலங்க, ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். உடனே வந்து எங்கள் அம்மா கால் வருது. அதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டே இருக்காங்க டெய்லி, இந்த மாதிரி வந்து வரவே இல்லை, அவர் எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அன்றைக்கி நைட்டு நாலாவது நாள் நைட்டு வந்து நான் கால் வருது, இந்த மாதிரி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இது எப்படின்னு இது பண்ண முடியல. பெரிய மிராக்கல் இது கண்டிப்பாக. அது நான் வேண்டி ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து சித்தர் பெரிய மிராக்கல் செஞ்சார். நான் இதை நான் வீட்டில் கூட நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னாலும் அதை இப்போதைக்கு நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா தெரியல. அதனால் நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, எந்த ஒரு சின்ன பிரச்சனாலும் நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கல் நடக்கும் கண்டிப்பாக. Thank you friends.